சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, செங்கோட்டையன் விஜய் கட்சியில் இணைகிறாரா? இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட மூத்த தலைவர் செங்கோட்டையன் தவெகவில் இணைவதாக ஊடகங்களில் செய்தி வெளியாகியுள்ளதாக நம்மளுக்கு தகவல் கிடைத்திருக்குங்க. இதற்கான காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நவம்பர் இருபத்தேழு அல்லது நவம்பர் இருபத்தெட்டு ஆகிய தேதிகளில் விஜய் முன்னணியில் தவெக இணைவு உள்ளதாக கூறப்படுகிறது. அதிமுக இணைப்பு முயற்சி முன்னெடுப்பேன் என தொடர்ச்சியாக கூறி வந்த செங்கோட்டையன் தற்பொழுது தவெகவில் இணைவது ஒரு பெரிய ஆச்சரியக்குறியாக தான் இருக்கிறது. அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா அதிமுகவில் தாங்க அவர் இருந்தார் செங்கோட்டையன். திடீர் ஏன் தவெக தலைவர் விஜய் பக்கம் சாயறாருன்னு ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்குது. அதற்கு என்ன காரணம்? இல்லை எடப்பாடியினுடைய கட்சி செயல்பாடுகள் அப்படி இருக்கா, இல்லை அதில் ஏதாவது வேறுபாடுகள் வேறு சிக்கல்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒன்று திமுக இல்லை தவெக அப்படின்ற பட்சத்தில் இரண்டு கட்சிக்கு ஒரு முக்கியத்துவமாக வந்து விட்டது. அதாவது அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கூட அவ்வளோ இருக்கான்னு தெரியல. ஆனால் இப்போது திமுக இல்லை தாவேக்கான்ற பட்சத்தில் முன்னணியில் இருக்குது. இதனை மேம்படுத்தும் விஷயமாக ஓபிஎஸ் அவர்கள் தனியே தனி கட்சி ஆரம்பிப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. இதனை மேம்படுத்தும் விஷயமாக ஒருவேளை ஓபிஎஸ் தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்ற பட்சத்தில் டிடிவி தினகரன், சசிகலா, மனோஜ் பாண்டியன், வைத்தியலிங்கம் அவர்கள் எல்லாருமே சேர்ந்து தாங்க ஒரு கட்டுப்பாட்டுக்கு வருவாங்கன்னு சொல்ல வேண்டும். ஏன்னா ஓபிஎஸ் புதிய கட்சி ஆரம்பித்தாலே அவங்க எல்லாம் இப்போ ஒரு கூட்டணியாக இருக்காங்க. அவங்க ஒரு இறங்கி ஒரு ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா எடப்பாடி இடத்துக்கு வந்துடலாம். ஓகேவா? இதனை மேம்படுத்தும் விஷயமாக நிறைய சிக்கல்களும் மோதல்களும் நடந்து கொண்டு இருக்குங்க. பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் என்ன மாதிரியான விஷயங்கள் காரியங்கள் நடக்குது அப்படின்னு. இப்போ வந்து செங்கோட்டையன் வந்து தவெக பக்கம் இணையறாரு அப்படின்னா இதில் ஒரு முக்கிய காரணமாக ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் என்னென்ன மாற மாற்றங்கள் மாறுது அப்படின்னு. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த காலையில் சந்திப்போம்.